வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் நிர்மாணிக்கப்படவுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கையின் கடந்த கால மீறல்கள் ஒருபோதும் மறக்கப்பட முடியாதவை என்பதற்கும் எமது மீண்டெழும் தன்மைக்குமான நிலையான சின்னமாக திகழும் என கனடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வடமராட்சி பகுதிகளில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் யுவதியின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உந்துருளியில் இருந்து தவறி வீழ்ந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியா ஓமந்தை ஆறுமுகத்தான்குளம் பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மலையகத்தின் பூண்டுலோயா சீன்லோவர் தோட்டத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் இருபத்தைந்து லயன் குடியிருப்புகள் எரிந்து தீக்கிரையாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பு வெள்ளவத்தையில் வர்த்தகர் ஒருவரால் தாக்கப்பட்டு ஊழியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அமேசான் வனப்பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று வீழ்ந்து அழிந்ததில் அதில் பயணித்த ஐவரும் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடுநிலை பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதாக கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். கனடாவில் நிர்மாணிக்கப்படவுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கையின் கடந்த கால மீறல்கள் ஒருபோதும் மறக்கப்பட முடியாதவை என்பதற்கும் எமது மீண்டெழும் தன்மைக்குமான நிலையான சின்னமாக திகழும் என கனடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார்.
கனடா பிரம்டனில் நிர்மாணிக்கப்படவுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கையின் கடந்த கால மீறல்கள் ஒருபோதும் மறக்கப்பட முடியாதவை என்பதற்கும் எமது மீண்டெழும் தன்மைக்குமான நிலையான சின்னமாக தமிழின படுகொலை நினைவு தூபி திகழும் என கனடாவின் சுதேசிய உறவுகள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள பிரம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவு தூபியை அமைப்பதற்கு நேற்று முன்னாள் வியாழக்கிழமையன்று அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மே மாதம் பதினெட்டாம் நாள் தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளாக அங்கீகரித்த முதலாவது தேசிய நாடாளுமன்றம் என்ற வரலாற்று முக்கியத்துவத்தையும் கனடா உரித்தாக்கி இருக்கிறது என ஹரி ஆனந்த சங்கரி மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை அமைக்கப்படவுள்ள நினைவு தூபி தொடர்பில் பிரட்மன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ளதாவது: தமிழின படுகொலையினால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோரை நினைவுகூரும் நோக்கில் இந்நினைவு தூபி நிர்மாண நடவடிக்கையை முன்னெடுத்திருப்பதற்காக கனடிய தமிழர்களின் தேசிய பேரவை மற்றும் பிரம்டன் தமிழர் சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பு ஆகியவற்றுக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கத்தினால் சிறுவர்கள் கொல்லப்பட்டனர், பெண்கள் வன்புணரப்பட்டனர், கிராமங்கள் பாரிய மனித புதைகுழிகளாக மாற்றப்பட்டன. இலங்கை அரசாங்கத்தினால் காவு வாங்கப்பட்ட இந்த அப்பாவி உயிர்களை நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம் எனவும் அவர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வடமராட்சி பகுதிகளில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம், வடமராட்சி, நெல்லியடி, உடுப்பிட்டி, பருத்தித்துறை ஆகிய பகுதிகளில் பிரச்சார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று முற்பகல் நெல்லியடி நகர் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட பகுதிகளிலும், மதியம் உடுப்பிட்டி பகுதியிலும், மாலை பருத்தித்துறை பகுதியிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் இப்பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
நாடுகளுக்கு என்ன சொல்றான்னு சொன்னா, தங்களுடைய அந்த சிங்கள பௌத்த நாடுன்றதை ஏற்றுக்கொண்டுதான் தமிழ் மக்கள் தங்களுக்கு வாக்களிச்சேன்னு சொல்லி தான் இங்கே சிங்கள குடியேற்றத்தை பௌத்தமயமாக்கலையும் செய்கிறான். அப்ப நாங்கள் அதை நிப்பாட்டி எங்களோட உரிமைகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்துறோம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்ற ஒரு முடிவெடுத்தா தான் எங்களோட வாக்கு அவர்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் சொல்ற கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வைக்கலாம். அப்ப தேர்தல் விஞ்ஞாபனத்துல இப்ப இதுல வந்து உங்களோட நான் கதைக்கிற மாதிரி இல்லாமல், அவர்கள் வந்து இங்கே எங்களுடைய ஆக்களை சந்திச்சு மூடி நாரைக்கு கதைக்கிற மாதிரி இல்லாமல், நாட்டுக்கு தேர் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடமில்லை. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துல அவர் எழுதணும் வந்து ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவோம், என்ன பிரச்சனையை தீர்ப்போம்னு சொல்லி எழுதணும். எழுதி சிங்கள மக்களுக்கு வெளிப்படுத்தினா மட்டும்தான் அந்த மக்கள் தீர்வு கொடுக்கிறதை ஏற்றுக்கொள்ளுவாங்க. இல்லாட்டி மாறா வந்து இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, அதை பேணி பாதுகாப்போம் என்று சிங்கள மக்களுக்கு விஞ்ஞாபனத்தை எழுதி போட்டு அதுக்கு மக்கள் வாக்களிச்ச பிறகு அதுல மாற்றம் செய்ய வலிக்கிட்டா ஜனம் அவங்கள கொலைதான் செய்ய முடியும், ஒரு நாளும் ஒத்துழைக்க போறது இல்லை. அப்ப ரெண்டா அதுக்கு ஒரே வழி, இதை விரும்பி ஒரு விஞ்ஞாபனம் வைக்கவும் முடியாது வந்துருந்தா அதுக்கும் சிங்கள மக்கள் வழி இதண்ட போறது வந்தோமா அவைக்கு எங்கட வாக்கு கட்டாயம் தேவை.
நாங்கள் எல்லாரும் போடாம விட்டா சரிதான்.
மற்றது வந்து இங்க சர்வதேச அரங்குக்கு போறோம்னு சொன்னாலும் தமிழர்கள் எல்லாரும் விலகி நிக்கணும்டா பதில் சொல்லிடாது. அப்ப எங்களோட ஒரு இணக்கத்துக்கு வர வேணும், சரிதானே? அப்ப அந்த இணக்கம்ன்றது ஒரு விஷயத்துல மட்டும்தான், ஒட்டியாட்சியை நீக்கி சமஷ்டியை கொண்டு வரன்றதா மட்டும்தான் இருக்கணும். இது அதிகாரம் எங்கட கைக்கு வந்து நாங்களே அபிவிருத்தி செய்யலாம். எங்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் கிடைக்கும்னு சொன்னால் எங்கட பிரதேசங்களை நாங்கள் கட்டியெழுப்பக்கூடிய இருக்கும். அப்ப தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமையா இந்த விஷயத்துல ஒரு முடிவெடுத்து புறக்கணிக்கணும் என்றதான் எங்களுடைய வேண்டுகோள்.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் யுவதியின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் யுவதியின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் நாள் திருகோணமலை தங்கநகர் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து அகவையுடைய நடேஷ்குமார் வினோதினி என்ற இளம் யுவதி படுகொலை செய்யப்பட்டு கிளிவெட்டி கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக உள்ள கிணறு ஒன்றில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரதான சந்தேக நபரான யுவதியின் காதலன் உட்பட சந்தேகத்தின் பேரில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் குறித்த வழக்கு மீதான விசாரணை நேற்று மூதூர் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரின் சகோதரியான ஏழாம் எதிராளி மற்றும் நான்காம் எதிராளிகளுக்கு பிணை வழங்கியும் ஏனைய ஐந்து சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியலை நீடித்தும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் சார்பில் முன்வைத்த பிணை விண்ணப்பத்தை ஆராய்ந்த நீதிபதி குறித்த தரப்பினரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான காதலனின் சகோதரியான ஏழாம் குற்றவாளியையும் ஜேசிபி இயந்திரத்தின் தரகரான நாலாம் எதிராளியையும் பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டதோடு ஏனைய ஐந்து பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தும் முகமாக விளக்கமறியலை நீடித்தும் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஒன்றுளியிலிருந்து தவறி விழுந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உந்துருளியில் இருந்து தவறி வீழ்ந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியைச் சேர்ந்த முப்பத்து மூன்று அகவையுடைய நேசராசா பானுசா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் பற்றி தெரிய வருகையில் உயிரிழந்த பெண் கடந்த பதினோராம் திகதி பொன்னாலை கிருஷ்ணன் கோவிலுக்கு தனது சகோதரனுடன் உந்துருளியில் பயணித்துள்ளார். அங்கிருந்து மீண்டும் வீடு திரும்பும் வழியில் தவறி திடீரென கீழே விழுந்துள்ளார். அவர் மயக்கமடைந்த நிலையில் உடனடியாக சங்கானை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளார். எனினும் அவர் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை ஆறுமுகத்தான்குளம் பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை ஆறுமுகத்தான்குளம் பகுதியில் வீட்டின் பிற்பகுதியில் விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சாரத்தால் தாக்குண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தொரு அகவையுடைய பத்மநாதன் டயான் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மகனை காணவில்லை என அவரது தந்தை தேடியுள்ளார். இந்நிலையில் அவர் சடலமாக வீட்டின் பின்பகுதியில் விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சாரம் இட்ட பகுதியில் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஓமந்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் சடலத்தை மீட்டு விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மலையகத்தின் பூண்டுலோயா சீன்லோவர் தோட்டத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் இருபத்தைந்து லயன் குடியிருப்புகள் எரிந்து தீக்கிரையாகியுள்ளன.
மலையகம் பூண்டுலோயா சீன்லோவர் தோட்டத்தில் நேற்றிரவு எட்டு மணியளவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து சம்பவத்தில் இருபத்தைந்து லயன் குடியிருப்புகள் எரிந்து தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் தீ விபத்து சம்பவத்தில் நிர்கதியான எண்பத்து ஆறு பேர் ஆலய மண்டபம் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த சம்பவத்தினால் அதிர்ச்சிக்கு உள்ளான ஒருவர் கொத்மலை பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் வீடுகளை இழந்துள்ள மூன்று கர்ப்பிணி தாய்மார்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த தீ விபத்துக்கான காரணம் மற்றும் சேத விவரங்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மூன்று லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு பரீட்சார்த்திகள் இணைய வழிமுறையின் ஊடாக விண்ணப்பித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமிதா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஆரம்பமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் நாள் முடிவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் மேலும் அறிவித்துள்ளார்.
கொழும்பு வெள்ளவத்தையில் வர்த்தகர் ஒருவரால் தாக்கப்பட்டு ஊழியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு வெள்ளவத்தையில் வர்த்தகர் ஒருவரால் ஊழியர் ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை வெள்ளவத்தையின் ஓவார் பல்பொருள் அங்காடிக்கு அருகான பகுதியில் நடைபெற்றுள்ளது. உயிரிழந்த ஊழியர் கொழும்பு பதிமூன்று ஜம்பட்டா தெருவில் வசிக்கும் நாற்பத்தி ஆறு அகவையுடைய நபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்துள்ளவர் பணியாற்றியிருந்த வர்த்தக நிலைய உரிமையாளருக்கும் உயிரிழந்தவருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நாற்பத்தி இரண்டு அகவையுடைய வெள்ளவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தக நிலைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் இந்நிலையில் நாற்பத்தி இரண்டு அகவையுடைய வெள்ளவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தக நிலைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமேசான் வனப்பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து அழிந்ததில் அதில் பயணித்த ஐவரும் உயிரிழந்துள்ளனர்.
அமேசான் வனப்பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து வெடித்து சிதறிய சம்பவத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். பிரேசில் நாட்டின் மெடோ கிராஸ்ட்ரோ மாகாணம் அமேசானியன் நகரில் இருந்து ராண்டனாபொலிஸ் நகருக்கு கடந்த பதினைந்தாம் நாள் புறப்பட்ட சிறிய ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானம் அமேசான் வனப்பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து தரையில் வீழ்ந்து வெடித்து சிதறியுள்ளது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த ஐந்து பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அதிகாரிகள் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடுநிலை பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதாக கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடுநிலை பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதாக கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஈரானிய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் அலி பெஹேரி கெனியிடம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மற்றும் மத்திய கிழக்கில் நிலவும் பதட்டங்கள் குறித்து நேற்று கலந்துரையாடியுள்ளதாகவும் கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஈரானின் தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் பலஸ்தீனியர்கள் மீது மேற்கொள்ளப்படும் படுகொலையை நிறுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடல் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள ஈரானிய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் காசாவில் சியோனிச ஆட்சியின் குற்றங்கள் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான வழிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே பணைய கைதிகள் பரிமாற்றம் தொடர்பில் கத்தாரின் தலைநகர் டோஹாவில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கை குறித்தும் விவாதித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி தனது பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலிய சகாக்களுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் நேற்று கலந்துரையாடி இருந்ததாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.